பேராசை பெருநஷ்டம் கொடுக்கும் கிடைச்சதை வச்சு நம்ம வாழணும்னு சொல்கிறது இந்த கதை ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் இருந்தான் அந்த பிச்சைக்காரன் வீடு வீடாக போய் உணவுக்காக இருந்தான் அவன் ரொம்பவும் அசிங்கமாக கிழிஞ்ச உடைகளோடு இருந்தான் ஒரு பழைய கோணிப்பை தான் அவனோட உடமையாக இருந்துச்சு ஒரு ஒரு வீடாக போய் பார்த்துட்டு எதுவும் கிடைக்கலன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு வீடு மிக பெரியதாக இருக்கு ஆனால் இங்கே உள்ளவர்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாகவே எதிர்பார்க்குறாங்க கடைசியில் எல்லாத்தையுமே இழப்பாங்க அப்படின்னு சொல்லுவான் இன்னொரு வீட்டுக்கு போனால் அங்கேயும் உணவு கிடைக்கல இந்த வீட்டில் உள்ளவங்க கோடீஸ்வரங்க ஆனால் இருக்கிற பணத்தில் திருப்தி அடையாம சூதாடுனான் கடைசியில் எல்லாத்தையுமே இழந்துட்டான் எனக்கும் கொஞ்சம் பணம் கிடைச்சா போதும் திருப்தி ஆயிடுவேன் அதிகம் ஆசைப்பட மாட்டேன்னு அந்த பிச்சைக்கார சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவனோட முன்னாடி வந்துச்சு நான் உனக்கு தங்க நாணயங்களை கொடுத்து உதவுறேன்னு சொல்லுச்சு அந்த தேவதை பிச்சைக்கார உடனே அவன் கோடி பைய விரிச்சான் அப்போ அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பைக்குள்ள விழுற நாணயங்கள் தங்கமா இருக்கும் அந்த நாணயங்கள் நிலத்துல தவறி விழுந்துருச்சுன்னா அவை தூசியா மாறிடும்னு சொல்லுச்சு பிச்சைக்காரன் மிகுந்த மகிழ்ச்சியோட இருந்தான் அதிர்ஷ்ட தேவத கோணி நிரப்பியதும் தங்க நாணயங்களை கொடுக்கறதை நிறுத்துச்சு உன்னோட கோணிப்பையில இருக்கிற நாணயங்கள் உன்னை அரசனை விட பணக்காரனாக்கும் அது போதும் தானே அப்படின்னு கேட்டுச்சு அதிர்ஷ்ட தேவதை அந்த பிச்சைக்காரனும் போதாது இன்னும் கொஞ்சம் கொடுன்னு கேட்டான் அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்துட்டு உன்னோட கோணிப்பை இதுக்கு மேல தாங்காதுன்னு சொல்லிச்சு பிச்சைக்காரன் இன்னும் கொஞ்சம் கொடுத்தீன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கேட்டான் அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்களை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு மறு வினாடி கோணிப்பை கிழிஞ்சிடுச்சு கோணிப்பை கிழிஞ்சதால அதுக்குள்ள இருந்த தங்க நாணயங்கள் கீழே விழுந்து எல்லாமே தூசி ஆயிடுச்சு அதிர்ஷ்ட தேவதையும் மறைஞ்சு போயிடுச்சு பிச்சைக்காரன் தகைச்சு போய் நின்னான் கிடைச்சதை வச்சு வாழனும் பேராசப்பட்டா உள்ளதும் போய்டும்னு அப்பதான் அந்த பிச்சைக்காரனுக்கு புரிஞ்சது